ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடம்பா மீன் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறீங்க. இந்த மீன் வந்து நான் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போது க்ளீன் பண்ணி வச்ச மீனை எப்படி சிக்கனை தோற்கடிக்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக எப்படி நம்ம சமைக்க போகிறோன்றது தான் வீடியோ. நல்லா 2-3 தண்ணி விட்டு அலசிட்டு, உப்பு தண்ணி போட்டு அலசிட்டு, இந்த மாதிரி அதில் இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி வாஷ் பண்ணுன்ற மீனோட எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றது என்னோடய வீடியோவில் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்யலான்றதை என்னோடய வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? பெரிய வெங்காயம் 3 நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன், நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு ஸ்பூனுன்னு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 ஸ்பூனுக்கு மேலே எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, 1/2 கிலோ கடம்பா மீன் சுத்தமாக அலசி க்ளீன் பண்ண மீன் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இப்போது சமைக்கலாம். பட்டை சோம்பு எல்லாம் போட்டு ஆஸ் யூஸ்வலாக வீட்டு மிளகாத்தூள் போட்டு தான் சமைக்க போகிறேன். அதனால் எண்ணெய் கடுகுலாம் நான் காமிக்கல, வீட்டில் இருக்கிற பொருளை தான் பயன்படுத்த போகிறோம். அது எப்படி தாளிக்கிறன்றதை பார்த்து தேவையான இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. ஓகே, வாங்க செய்யலாம். இப்போது ஒரு குக்கர் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு 200 ml தண்ணி வச்சுருங்க. இந்த சுத்தம் பண்ண மீனை இதில் போட்டு நம்ம ஒரு 2 ஆவி 2 விசில் போட்டுக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படி சமைச்சாலும் அந்த மீன் வந்து நல்லா சாஃப்டாக வேகலை, சாப்பிட்ற மாதிரி இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த மாதிரி 2 விசில் நம்ம போட்டுக்கிட்டோம்னா நல்லா வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதிலே கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்கிறேன். கரெக்டாக ஒரு 2 விசில் போட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப வேணாம், கொஞ்சமாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன அளவே வச்சுருங்க. தண்ணி சுத்தமாக அலசின மீனில் தண்ணி இல்லைன்னா 200 ml வைங்க. அந்த மீன் அலசும் பொழுதே அதில் தண்ணி கோர்த்துக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் 100 ml வச்சாலே போதும். ஒரு 2 விசில் தான் போட போகிறோம் நம்ம. போட்டுட்டு தான் பொடியாக கட் பண்ண போகிறேன் நான் இப்போ அடுத்தது. ஏன்னா அப்படியே நிறைய பேர் அலசிட்டு கட் பண்ணிவிட்டு செய்கிறீங்க. அப்படி செஞ்சால் கண்டிப்பாக அது நல்லா வெந்திருக்காது, ஜீரண சக்தி ஆகாது நிறைய பேருக்கு. அதனால தான் இந்த மாதிரி வேக வச்சு சமைக்கணும் எப்பொழுதுமே கடம்பா மீன் மட்டும். ஓகேவா? கொஞ்சம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது குக்கரில் அது வச்சுட்டோம். 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு சூடு ஏறட்டும். நம்ம பேன் சூடு ஏறினதும் குக்கிங் ஆயில், சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கறி வறுக்க எவ்வளோ சேர்ப்போமோ, ஒரு சிக்கன் இல்லை மட்டன் வறுக்கிறதுக்கு எவ்வளோ சேர்ப்போமோ அம்மா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். கடுகுனா சும்மா நம்ம தேவைக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் இந்த பட்டை சோம்பு எல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, இது நேச்சுரலானது தான். இதை மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிடுது. சோம்புலாம் பொரிஞ்சதும் இந்த கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும் வெங்காயம். 3 விசில் வந்துருச்சு, போதும். 2 விசில் 3 விசில் போட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். அதுக்காக தான் நம்ம வேக வைக்கிறோம். வேக வச்சா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்றதுனால தான் வேக வச்சு செய்கிறோம். அப்படியே செஞ்சிங்கன்னா அது நல்லா ஜீரண சக்தி கண்டிப்பாக ஆகாது, ஒவ்வாமையை உருவாக்கும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நல்லா செவந்து வரட்டும், அப்புறம் தக்காளி சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் வெங்காயம் எல்லாமே நல்லா செவந்துருச்சு. கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கடம்பா கிரேவி பண்ணுறோம், கடம்பா மீன் கிரேவி பண்ணுறோம். ஒரு சில இடத்துல மை மீன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஏரியாவுக்கு இந்த மீனோட பெயர்கள் மாறுபடுது. ஆனால் நம்ம சொல்கிறது கடம்பா மீன் தான் சொல்கிறோம், அதனால் நான் அதே சொல்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டோம், நல்லா வதங்கிடட்டும். நல்லா சீக்கிரம் வதங்கணுன்னா ஒரு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கல்லுனா கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். பச்சை மிளகாவை போட்டோம்னா வாசம் வந்து எடுத்து கொடுக்கும். காரம் வேணும்னா கட் பண்ணி சேர்க்கலாம், இல்லை அந்த ஸ்மெல் மட்டும் நமக்கு வேணும்னா முழு மிளகாயாக 2-3 போட்டோம்னா போதும், அந்த ஸ்மெல்லு மட்டும் எடுத்துக்கும். நம்ம கவலை மீன் குழம்பு வச்சோம்னா கூட ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டு குழம்பு கொதிக்கும் போது வச்சோம்னா குழம்பு கமகமன்னு வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன்.
ஒரு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மேஷாக வதங்கணுன்னா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடிட்டோம்னா நல்லா குழஞ்சி வெந்துடும், வதங்கி வரும் நமக்கு. அது தக்காளி வெங்காயம் ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு பதத்தில் நம்ம வதக்கணும். இது கிரேவின்றதுனால நல்லா மேஷ் ஆகணும் அப்படின்னு உப்புக்கல் போட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டிங்கன்னா நல்லா வதங்கி வரும் உங்களுக்கு. ரொம்ப கலர வேண்டாம், அதுக்காக தான். சின்ன சின்ன டிப்ஸு தான், ஆனால் நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னா சட்டுன்னு சுவையாக சமைச்சிடலாம். இந்த வேக வச்ச கடமான ப்ரெஷர் வெட்டி இறங்கினதும் எடுத்து கொஞ்சம் ஆற விட்டுருங்க. பாருங்கள் எப்படி அழகாக வெந்துருதுன்னு. இப்போ எடுத்து ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சோம்னா தான் கையிலே நம்ம அழகாக பிச்சு போட்டுக்கலாம். கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பொடியாக நறுக்கணுன்னா நீங்கள் அருவாமனையை வச்சு நறுக்கிக்கோங்க. நான் இதை வந்து கையாலேயே நைஸாக அழகாக பிரித்து போட்டுக்கலாம். இவ்வளோதான் எடுத்தாச்சு. வெந்ததும் எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். இது 1/2 கிலோ ஆறட்டுன்ட்டு நல்லா கையிலேயே சிறுவாக பிச்சு போட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது ஆறின இந்த மீனை எடுத்து ஒவ்வொன்றா நம்ம பிரிச்சுக்கலாம். எப்படி அறியாமல் ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இவ்வளோ தான் ரிங் ரிங்காக அழகாகவே வந்துடும். நம்ம பொடியாக நறுக்கிறத விட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்ப்ரிங் மாதிரி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா. இது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பிரித்து எடுத்துக்கணும். கையிலேயே அருவாமனையே தேவையில்லை. எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் அழகாக இந்த மாதிரி பிரித்து பூ போல் போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம உப்பு காரம்லாம் நல்லா ஈவனாக ஊறிடும். இல்லை உங்கள் விருப்பம் போல் கட் பண்ணி தான் போடணும் நைஃப்லனாலும் நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போது வாங்க சமைச்சிடலாம். இந்த வதங்கின தக்காளி வெங்காயத்தோட இந்த எல்லா மசாலாலாம் போட்டுட்டோம். நம்ம பட்டை சோம்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போது எவ்வளோ மேஷாக வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் மாதிரி நம்ம இதை சிக்கனே தோற்று போகும் டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பொடியாக கட் பண்ணதை இதோடு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது தேவைக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துடலாம்.
நார்மலாக வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்கிறேன். இதில் தனியாக எல்லாமே சேர்த்துருக்கோம் நம்ம, அதனால் தனித்தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மிளகாத்தூள் போட்டாச்சு. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துடுறோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டுன்னு, ரொம்ப வதங்க வேணாம். மிளகாத்தூள் தீயிற அளவுக்கு வதக்க வேண்டாம். சும்மா ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. ஒரு சில பாத்திரம் தீ பிடிச்சிரும், அது மாதிரி இருக்கிறதுங்க உடனே தண்ணி சேர்த்துடலாம் நீங்கள். இது அடி பிடிக்காது. அதனால் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துடலாம் நம்ம. ஏன்னா வேக வச்சிட்டோம். இந்த வேக வச்ச தண்ணியை நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்துட போகிறோம். அந்த தண்ணி பத்தாத முறையில் கொஞ்சம் நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணியை இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு கிரேவி ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும் ஒரு 10 நிமிஷம். இறக்கும் பொழுது மிளகுத்தூள் ஆட் பண்ணி இறக்க வேண்டியது தான். வெயிட் பண்ணுவோம், நல்லா கொதித்து கிரேவி ஆகட்டும். நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணுன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். நல்லா தண்ணியோடு சேர்ந்து நல்லா வேகணும். அதுதான் சொன்னேன் இல்லையா, சிக்கன் மாதிரி நம்ம வேக வைக்கணும் கொஞ்சம். ஆனால் சிக்கனை நம்ம அவிச்சு செய்ய மாட்டோம் மோஸ்ட்லி, கடையில் விற்கிற சிக்கனாக இருந்தால். இந்த மீன் வந்து மீன் இனத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் ஹார்ட்னஸாக இருக்கிறதுனால நம்ம வேக வச்சு தான் சமைக்கணும். அதுக்காக தான் வேக வச்சோம் ஃபஸ்ட்டு. இப்போ இறக்குற பதம் ஆயிடுச்சான்னு பார்த்துடலாமா? பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவி ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இப்போது ஓரளவுக்கு ரெடி ஆகிற பதத்தில் தான் இருக்குது. இப்போ தான் நம்ம மிளகுத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன், உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லேசாக சேர்த்துக்கணும். மிளகுத்தூள் வந்து ஒரு சிலவங்களுக்கு காரம் செட் ஆகும், ஒரு சிலவங்களுக்கு செட் ஆகாது. அப்படி இருக்கிறவங்க நிறைய சேர்த்துக்க வேண்டாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்கிறேன் பாருங்கள். நல்லா பொடியாக பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் இன்னும் மிளகை வறுத்து பொடி பண்ணி போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இப்போ மிளகுத்தூளும் நம்ம சேர்த்துட்டோம்.
ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிரேவி ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். இதோட ஒரு மிளகாய் சாம்பாரோ, ரசம் வேண்டாம், வயிறு வலி வந்துடும், சூடாயிடும். சும்மா கிள்ளி போட்ட மிளகாய் சாம்பார்னு சொல்லுவாங்க, அதுதான் நான் ரெடி பண்ணுறேன் இன்றைக்கி. இதோட நம்ம அதை வச்சு சாதத்தோட மைல்டாக சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். அதோட உடம்புக்கும் ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. மோஸ்ட்லி கடை பொருளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லா ஹோட்டல்லையுமே டேஸ்ட்டுக்காக ஏதாச்சும் ஒன்று சேர்க்க தான் செய்கிறாங்க. அதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோஸுக்கெலாம் நல்லா இருந்தால் எல்லாமே கொஞ்சம் இயற்கையாக பேஸ் பண்ணி தான் என்னோடய வீடியோலாம் நிறைய இருக்குது. நீங்கள் போய்ட்டு என்னோடய பழைய வீடியோலாம் கூட போயிட்டு பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போது கிரேவி பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது ஓரளவுக்கு. இன்னுமே நல்லா பிரிஞ்சு வரணும், அப்போ தான் ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். ஓகேவா? நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். லேசாக இறக்கும் பொழுது மல்லி இலை மட்டும் தூவிக்கலாம். கொஞ்சம் கிரேவி ஆகட்டும், அதிகமாக பேசுகிறேன், வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். ஆயில் எப்படி தனியாக பிரிஞ்சு அந்த கிரேவி பக்குவமாக ரெடி ஆகுதுன்னு பாருங்கள். இப்போது இந்த கடுமா கிரேவி ரெடி ஆகிடுச்சி. கடம்பா மீன் கிரேவி வந்து கடல் உணவு இல்லையா, ரொம்பவே டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். புரட்டாசி மாதன்றதுனால நாங்கள் 1 மந்த்தாக எதுவும் செய்யலை. இன்றைக்கி தான் நான் சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சுருக்கேன். நாளைக்கு வேறு தீபாவளிக்கு நம்ம ஏதாவது செய்வோம் இல்லையா, அதனால் இன்றைக்கி மீன் மட்டும் சமைச்சிட்டு மைல்டாக ஒரு மிளகாய் சாம்பார் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி சண்டே லஞ்சு இவ்வளோ தான் எங்கள் வீட்டில். எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கிரேவி. இப்போ கிரேவியை பரிமாறலாம். கொத்தமல்லி கொஞ்சம் லேசாக தூவி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லஞ்சோட நீங்கள் பரிமாற இந்த மாதிரி சூப்பராக சிம்பிளாக எளிமையாக எந்த டென்ஷனும் இல்லாமல் இதெல்லாம் நீங்கள் சமைச்சிடலாம். இப்போது பரிமாறுறதுக்கு எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் சொன்ன பக்குவத்தில் செஞ்சிங்களா, டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டுட்டு சமைச்சிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, சுவையான கடுமான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends, thank you.